Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு படம், அதுக்கப்புறம் Webseries. அண்ட் இந்த ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அண்ட் இந்த ரெண்டுமே Action பிரியர்களுக்கு வீரர்களுக்கு அவங்களுக்கு செட் ஆகக்கூடிய வகையில ரெண்டுமே Action ஏரியா தான். சரி, ஃபர்ஸ்ட் படத்தை பத்தி பேசுறோமா, அந்த அக்கௌண்டன்ட் டூ. சரிப்பா, பார்ட் ஒன்னை பார்த்துட்டு வந்தாதான் இது புரியுமா, இல்ல நேரடியா அந்த படத்துக்குள்ள நுழைஞ்சிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்ட் ஒன் பார்த்தாதான் ஹீரோ எப்பேற்பட்டவர், அவர் ஏன் வரப்பா முறப்பாவே இருக்கிறாரு, மனுஷன் நார்மல் ஹீரோ மாதிரி சிரிச்சு பேசலாம் மாட்டாரேங்கிற அந்த ஃபீலிங்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் பார்ட்ல கிளியர் பண்றாங்க. ஹீரோவோட ஆரிஜின் ஸ்டோரி அதுலதான் என்பதனால கொஞ்சம் அதையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதுலயே அண்ணன் தம்பி பாசத்தை காமிச்சிருப்பாங்க. மனுஷன் ஒரு விஷயத்துல எவ்வளவு போக்கஸா இருப்பாருங்கிற விஷயத்த அதுல நல்லாவே பேசியிருப்பாங்க. அதுலயும் அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம்ங்கிறத அவர் மாத்திக்க, அதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப போக்கஸ்டா இருப்பாரு, அதுல சின்னதா அந்த வேலையை செய்ய முடியலன்னா மனுஷன் சைக்கோவா டென்ஷன் ஆயிடுவா அப்படி. சோ அதனால ஒரு எடுத்துக்கிட்ட வேலையை முடிக்கிறதுக்குள்ள அந்த மனுஷன் எவ்வளவு கணக்கச்சிதமா இருக்காருங்கிறத அதை கிளியர் பண்ணிருப்பாங்க. சோ அதை பார்த்துட்டு வருவது அண்ணன் தம்பி பாசத்துக்கும் அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லது. அண்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் பிடிக்கும்பா. இந்த செகண்ட் பார்ட் எப்படி இருக்குங்கிறத இதுல பாத்துடலாம். சரி, இந்த பார்ட்டோடைய கதை என்னன்னா, இதுல ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு இந்த கேஸை நான் விசாரிக்கணும், இவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸை கையில எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க இப்ப அவரு இறந்து போறாரு. அவர் கையில தான் அக்கௌண்டன்ட்ட பாருங்க அப்படிங்கிற விஷயத்தை எழுத, ஏய் அக்கௌண்டன்ட்டே வாடா அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பெனஃபிளக்கை கூப்பிட்டு இப்ப நாம இவர் இறந்ததுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை கண்டுபிடிக்கணும், அது இல்லாம அவர் எடுத்துக்கிட்ட கேஸை நாம தான் சால்வ் பண்ணணும், என்ன பிரச்சனைங்கிற விஷயத்த நாம தான் தெரிஞ்சுக்கணும்னு இப்ப பெனஃபிளிக்கும் அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேஸை மொத்தத்தையும் இப்படி கலவரத்தோட முடிச்சாங்கிறது தான் மொத்த படமும். ஆனா இந்த படத்துல Action ஏரியாங்கிறது கம்மியா தான் இருக்கும். அதை தாண்டி இவங்க ரெண்டு பேருடைய அண்ணன் தம்பி பாசத்தை தான் கொஞ்சம் அதிகமா காமிச்சிருப்பாங்க. அதையும் ஒரு ஜாலி வைப்புல தான் நிறைய காமெடி கலந்து கொண்டு போயிருப்பாங்க. அந்த கேஸ்ல இவங்க எப்படி நெருங்குறாங்க, அதுலயும் ஒரு இடத்துல டீமா சேர்ந்து ஒரு ஒரு விஷயமா தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு சீனா இருக்கட்டும், அப்புறம் கிடைச்ச குழுவை வச்சு அவங்கள ரீச் பண்றது, அதுக்கு பின்னாடி சில ட்விஸ்ட் மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆக்ஷன்லாம் சும்மா ஓரமா ஊறுகா மாதிரி தான் அங்க இங்க தான் வரும். மற்றபடி இது இன்வெஸ்டிகேஷன் ஏரியாவில பிளஸ் இவங்க ரெண்டு பேருடைய பாண்டிங் காட்டுற விஷயங்கள்ல இதுல தான் ஃபோக்கஸ் பண்ணிருப்பாங்க. முக்கியமா தர்மத்தின் தலைவன் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பாசமழை புரிஞ்சுக்கிற அந்த விஷயம் தான். டேய் நீ பாசமா பேச மாட்டிய, அந்த பொண்ணு சொல்லி குத்தாலா உனக்கெல்லாம் பாசம்லாம் சுட்டு போட்டாலும் வராதேங்கிற மாதிரி அவர் கலாய்க்கிற விஷயங்கள் எனக்கு இவங்களை பார்த்தாலே பேட்மேன் பனிசர் அப்படிதான் பார்க்க தோணுது தவிர அண்ணன் தம்பியெல்லாம் பார்க்க தோணல. சண்டை போட்டா செம்மையா தான் இருக்கும், ஆனா சண்டை போட விட மாட்டாங்களே, பேச்சுவார்த்தையை நிறைய பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் Action ஏரியாக்குள்ளவே வருவாங்க. எனக்கு இந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் ஓவர் டேக்லாம் பண்ணல, பட் நல்லா இருக்கு. ஓகே, போர் அடிக்காம உங்களுக்கு கொண்டு போகும். அந்த கேஸை விசாரிக்கிற விதம், அவங்க நெருங்குற விதம்லாம் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் Action ஏரியாவை தூவி விட்டுருந்தா இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். அது மட்டும் தான் சின்ன குறை. தாராளமா இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணலாம். எனக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டை ஓவர் டேக் பண்ணிலாம் போல, அதுக்கு ஈக்குவலா மேட்ச் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்கு படம். சரி, ரெண்டாவது சீரிஸ்க்கு போவோமா? இது Action வெறியர்களுக்கான சீரிஸ். அதுல Action கம்மி கம்மி நான் புலம்புனே, இதுல மொத்தமா ஆக்ஷனை தான் கொட்டி வச்சிருப்பாங்க. மெர்சி ஃபார் நன் அப்படிங்கிற கொரியன் சீரிஸ் பா. இது மொத்தமா ஏழு எபிசோடு, ஒரு ஒரு எபிசோடும் நாற்பது நிமிஷம் ரேஞ்சில தான் இருக்கும். ஆக்ஷன்லாம் சார மாதிரியே ஒரு ஒரு எபிசோடுக்கும் ஒன்னு பெருசா வைக்கிறேன் சார், நாங்க சார் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் கொடுக்குறேன், அடிச்சு காலி பண்ணுங்க சார்ன்ற மாதிரியே மனுஷன் விதவிதமா அப்பளம் மாதிரி ஒரு ஒருத்தரும் அடிச்சு நொறுகிற சீன்லாம் இருக்கும். ஸோ ஆக்ஷன் அதிகப்படியா இருந்தாதான் நான் சீரியஸா இருந்தாலும் படமா இருந்தாலும் பார்ப்பேன்னா அவங்களுக்கு இது செட் ஆகும். இதுல கதை என்னன்னா ரொம்ப சிம்பிள் கதை. தம்பியே போட்டு தள்ளிட்டாங்க. இதனால இப்ப பதினோரு வருஷமா எப்பா இந்த பாம்பே வேணாம், இந்த பாஷா வேணாம், இந்த கேங்ஸ்டர் வாழ்க்கையே வேணாம்னு சொல்லி ரெண்டு பெரிய கேங் இருக்குது. அதுல இருந்து நான் நான் கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு வருஷம் ஆச்சு அவர் கிளம்பியாச்சு. இவன் தம்பியை போட்டு தள்ளிட்டாங்கன்னதும் வேடிக்கை பார்த்து சும்மா இருப்பாரா? திரும்ப வரண்டா, எவன்டா என் தம்பி மேல கையை வச்சது அவனையே போட்டு தள்ளுனது எவன்டா, அவனுக்கு நான் எவன்டா அப்படின்னு இவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் மனுஷன் போட்டு ஒரு ஒருத்தரையா வச்சு செய்யறது, அதை விசாரிக்கிறது, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் மொத்த சீரிஸும். அண்ட் ரொம்ப பொறுமையா ரொம்ப இன்டென்ஸோட கொண்டு போகக்கூடிய ஒரு சீரிஸ் இது. வெப்டூனை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கிறாங்க. வெப்டூனுமே இங்க ஃப்ரீயா தான் இருக்கு, அதையும் கூட படிச்சு பாருங்க. நான் வெப்டூன் ட்ரை பண்ணேன், அது இன்னுமே நல்லா இருக்குதுப்பா. இதுல இந்த ஓப்பனிங்கான சண்டைக்கான காரணம் சாதாரணமா இருக்கும். ஆனா அந்த வெப்டூன்ல இன்னும் அந்த ஹோட்டலுக்கு வந்து இவர் ஏய் இதை மாத்து அதை மாத்துங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை டெவலப் ஆகுறதுங்கிற மாதிரி அதுல இன்னுமே நல்லா இருந்துச்சு. இதுல ஆக்ஷன் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும் முரட்டுத்தனமா இருக்கும். ரத்தம் தெரிகிற சம்பவங்கள்லாம் நிறையவே இருக்கும். அவன் அவன பெரிய பாதாம் பிஸ்தாவா, அவரும் அவ்வளவு பெரிய ஆளா, பதினோரு வருஷம் போனவர் தானே, இப்ப நான் திரும்ப வந்து அதே ஃபயரோடவா இருப்பாருன்னு சில பேருக்கு டவுட் வரலாம். அந்த டவுட்லாம் கிளியர் ஆகிற வகையில ஒரு ஒரு ஃபைட்லயும் மனுஷன் கிளியர் பண்ணி விட்டுருவாரு. சரி, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி எதுக்கு போனாரு, அவருன்னு அவ்வளவு பெரிய ஆளான்னு நமக்குமே டவுட் வரும்ல, அதெல்லாமே இந்த பிளாஷ்பேக் ஏரியாவில் கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமான காரணம் ஆப்வியஸா பவரா தானே இருக்கும், அதிகாரம் எங்க வேணும், அதனாலதான் இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்கிற மாதிரி அதை நோக்கி சில கேரக்டர்ஸ் பண்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அண்ட் இதுக்கு பின்னாடியுமே நிறைய விஷயங்கள் இருக்கும். நார்மல் ரிவெஞ்சா ஆரம்பிக்கிறது அப்படியே அடுத்த கட்டம் அடுத்த கட்டங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கொண்டு போவாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, நீட்டா இருந்துச்சு. ஆனா இது ரொம்ப ரொம்ப வழக்கமான கதை. இதே டெம்ப்ளேட்ல நம்ம ஓராயிரம் படங்கள் பார்த்துட்டோம். அதனால இந்த டெம்ப்ளேட்டோ இந்த விஷயங்களோ நம்மளை எக்ஸைட்லாம் பண்ணாது, அப்படியே அதை கொண்டு போவாங்க. ஆனா ஆக்ஷன் சீக்வன்ஸ் நல்லா இருக்கு, பொறுமையா அந்த கேரக்டர்ஸ் பில்ட் பண்றதுனால நல்லா இருக்கே தவிர இந்த கதையோ இந்த டெம்ப்ளேட்டோ நம்ம பார்க்காத ஒண்ணெல்லாம் கிடையாது. அதே வழக்கமான ஒண்ணு. அதுலயும் கொரியன் காரணங்க அவனுக்கு ஏகப்பட்ட ட்விஸ்ட்டை தூவி விட்டு அவங்க ஸ்டோரி சொல்ற விதமாவே அது வேற லெவலில் போவானுங்களா, அந்த விஷயங்கள்லாம் இதுல ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அது இல்லாம இப்ப படம் ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் வருது, ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு வருது, அப்படியே டக்கு டக்குன்னு படம் முடியுது. ஒரு ஒன்றரை மணி நேரம் படம்னா ஏ சமப்பா சமப்பான்ற மாதிரி டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டுலாம். இது ஏழு எபிசோடு கிட்டயா, அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு எபிசோட்லயும் ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்னால அதுவே கொஞ்சம் டயர்டாக்குற அளவுக்கு ஒரு ஒரு எபிசோட்லயும் ஹெவியா போயிட்டு இருக்கும். ஏங்க இவர் தான் இப்படி பட்டவர்னு தெரியுது, அப்ப அதுக்கேற்ற மாதிரி இவங்க பிளானே பண்ண மாட்டாங்களா, அப்படியே போயிட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு இருப்பாங்களாங்கிற மாதிரியே ஒரு கட்டத்துலையும் தோணும். அண்ட் கொரியன் சீரீஸ்னாலே பயங்கர ட்விஸ்டோட ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு பேசிக் எக்ஸ்பெக்டேஷன் செட் ஆயிடுச்சு. அந்த லெவலுக்கு இது இல்லைனாலுமே இது எடுத்துக்கிட்ட கதையிலிருந்து எங்கேயும் நான் தள்ளிலாம் போக மாட்டேன், இதே நேர்கோட்ல போவாங்கிற அந்த ரூட்ல போகும். ஸோ இந்த டெம்ப்ளேட்ல நிறைய பார்த்துனப்பா, எனக்கு பெருசாலாம் இல்லப்பா அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு ஓகே லெவலா இருக்கும். அதெல்லாம் விட்டுரு, இந்த டெம்ப்ளேட் அந்த விஷயங்கள்லாம் தூக்கி போடு, ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதுக்காக ஒன்று பார்க்கலாம்னு இருக்கேன் அப்படின்னா கன்ஃபார்ம் போர் அடிக்காது, தாராளமா ட்ரை பண்ணலாம். இந்த ஒரே பஞ்சில் அடிச்சு தூக்குறதெல்லாம் நம்ம தலைவன் டான்லியே நிறைய பண்ணிட்டாரா, அவர்லாம் அதுல இருந்திருந்தாருன்னு பயங்கரமா இருந்திருக்கும் ஒரு ஃபீல் எனக்கு. ரெண்டாவது மூணாவது எபிசோட்ல இவர் விசாரிக்கிற விதம், அதுக்கப்புறம் கடைசி எபிசோட்ல அந்த மொத்தத்துக்கான காரணத்தை இவர் ஃபைண்ட் அவுட் பண்ணி மொத்தமா முடிக்கிற அந்த விஷயங்கள்லாம் நீட்டா இருந்துச்சு. குட்டி குட்டி ஐடியாஸ், இதுக்கான காரணம், அந்த விஷயங்களை நோக்கி போற சில கேரக்டர்ஸ் அதெல்லாமே நீட்டா இருந்துச்சு. அண்ட் கண்டிப்பா அது போர் அடிக்காது. பட் ரொம்ப பொறுமையா அப்படியே ஓகே அடுத்து என்ன அடுத்து என்ன, இவர் உள்ள வந்துட்டாரா, இவருக்கான காரணத்தை சொல்லுவோம், இவர் என்னெல்லாம் சண்டை போட போறாருன்னு இப்படின்னு ஒரே நேர்கோட்டில் போகும். அது சில பேருக்கு என்னங்க கொரியன் சீரிஸ்னா அப்படி இப்படி நிறைய இருக்குமேங்கிற எதிர்பார்ப்போட வரவங்களுக்கு பெருசா ஃபீல் ஆகாது, பட் போரும் அடிக்காது. தாராளமா இந்த சீரிஸை ட்ரை பண்ணலாம். ஆக்ஷன் பிரியர்களுக்கு வெறித்தனமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நான் செம்மையா என்ஜாய் பண்ணுவேன். சும்மா ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஒருத்தனை காலி பண்ணணும், அந்த ஒருத்தன் ஒட்டு மொத்த பேரையும் எப்பெல்லாம் அடிக்கிறாங்கிறத வேற லெவலா காட்டுவாங்களான்னா அந்த விஷயங்கள்லாம் இருக்குதுப்பா. ஸோ ஆக்ஷன் பிரியர்களுக்கு வெறியர்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸா அதிகப்படியா கொடுத்தாலே போதும்னா அவங்களுக்கு இது செட் ஆகும். இல்ல இல்ல நான் கொரியன் சீரிஸ்னா ஏகப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்ப்பேன்னா அவங்களுக்கு இது நார்மலா படலாம். அண்ட் இந்த ரெண்டுமே பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.